Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம பல்லவர சந்தையில் வாங்கின இந்த ரோஸ் செடியெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் எடுத்து வைக்க போகிறேன். ஏற்கனவே நான் வந்து இந்த ஹேங் பாஸ்கெட்டில் வைக்க வேண்டிய செடிங்கெல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து ரோஸ் செடி வந்து ஒரு ரெண்டு செடி உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இது வந்து நம்ம நர்சரியில் வாங்கிட்டு வந்த இப்போ ரோஸ் செடி வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து வைக்கக்கூடாதுங்க, அதே மண்ணில் வைக்கவே கூடாது. இப்போ வந்து நான் வேறு பாட்டில் வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாட் எடுத்துக்கோங்க. அது வந்து ட்ரைனேஜ் வந்து கரெக்டாக போகணுன்றதுக்காக வேண்டி அதில் கல் வச்சுருக்கேன். சுற்றி அந்த ஹோல்ஸ்லாம் அடைக்க அடைக்காமல் இருக்கிறதுக்காக கல் வச்சுருக்கேன். அது மேலே நீங்கள் ஓடு இந்த மாதிரி கொட்டாங்குச்சி இருக்கு பார்த்தீங்களா, அது கூட நம்ம கட் உடச்சி அந்த மாதிரி வைக்கலாம். வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் மண் போட்டுட்டு கொஞ்சம் இலை வச்சுக்கலாம். காஞ்ச இலைகள் இல்லைன்னா பச்சை இலை அந்த மாதிரி வைக்கலாங்க. அந்த மாதிரி போட்டுக்கலாம். மேலே களை செடிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் பிடிங்கி அதை கூட மேலே வைக்கலாம். அது அந்த மண் மேலே கொஞ்சம் போடலாம். இந்த மாதிரி இதெல்லாம் களை செடி தான், அதெல்லாம் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மேலே கொஞ்சம் தேங்காய் நார் இருந்துச்சுங்க, அதையும் நான் போட்டுக்கிறேன். மேலே போட்டுட்டு கொஞ்சம் மண் மண் கொட்டிடலாம். அதில் மண் மேலே வரைக்கும் ஒரு முக்கால்வாசி மண் போட்டுக்கலாம். இப்போ கீழே போட்ட மண்ணுக்கு வந்து எந்த ஒரு உரமும் கலந்து வைக்கலாங்க. இப்போ நம்ம வந்து மேலே காஞ்ச இலைகள்லாம் போட்டு வைக்கிறோம்ல, அதுக்கு மேலே தான் இப்போ வந்து மண்புழு உரமும் கொஞ்சம் மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு, உயிர் உரங்கள் இதெல்லாம் கலந்து வைக்கிறேங்க.
இந்த அளவு மண் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாங்க. மண் போட்டுட்டு நம்ம நல்லா சம சமப்படுத்திட்டு இப்போ வந்து அந்த ரோஸ் செடியை எடுத்து வச்சிடலாம். ரோஸ் செடியை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வேர் வந்து நல்லா கழுவி விடணுங்க. வேர் நல்லா எடுத்து நல்லா அந்த மண்ணெல்லாம் நர்சரியில் வாங்கின மண்ணெல்லாம் உதிர்த்திடணும். உதிர்த்தி எடுத்துகிட்டு நல்லா வேரை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த சல்லி வேர்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா பிசு பிசு போகிற மாதிரி நல்லா அலசிடலாங்க. அந்த ம மண் வந்து நர்சரியில் வாங்குகிற மண் எப்போவுமே பிசு பிசுப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் களிமண் மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு நல்லா அலசிட்டு இப்போ நம்ம நம்ம மண்ணில் வந்து வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ மேலே கொஞ்சம் மண் கொட்டிட்டு நல்லா மூ சமப்படுத்தி மூடிடலாங்க. அவ்வளோதாங்க, இந்த பிளான்ட் வந்து வச்சாச்சு. இப்போ அடுத்த செடியும் வச்சிடலாம். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது நல்லா பெரிய பெரிய ரோஸாக இருக்குங்க. நம்ம வீட்டில் கொண்டாந்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக தான் பூக்குது. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணதுனால கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் பூக்கிறதுக்காக நம்ம நிறைய கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் ஊற வச்சு கொடுத்தாலும் நல்லாவே சூப்பராக பெருசு பெருசாக வருங்க நம்மளுக்கு. இப்போ அதுக்கு நல்லா தாராளமாக தண்ணி கொடுத்துடலாங்க. தண்ணி ஊற்றும் போது பாருங்கள், நல்லா கலகலன்னு தண்ணி அப்படியே உள்ளே போகும் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி நல்லா உள்ளே இறங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.